ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மெஹந்தி வச்சுருக்கேன். அந்தளவுக்கு சூப்பராகலாம் எனக்கு வைக்க தெரியாது, ஏதோ ஓரளவுக்கு நான் வைப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், மருதாணி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மருதாணி தழையை பறித்து அதை அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக தான் வைக்கணும். அதுதான் 100% நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், மருதாணி வைக்கிறது பார்த்திங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பியூட்டியான ஒரு விஷயம், சரிங்களா? இப்போ இருக்கக்கூடிய ஃபாஸ்டஸ்ட்டு லைஃப்பில் நம்மளால் மருதாணி பறித்து அரைச்சி வைக்க முடியுமா அப்படின்றது கொஞ்சம் சந்தேகம்தான். ஃப்ரெண்ட்ஸ், மாதத்துக்கு 2 டைம், மந்த்லி ட்வைஸ் பார்த்திங்கன்னா நம்ம கண்டிப்பாக மருதாணி நம்மளுடைய கால்களுக்கும் கைகளுக்கும் அப்ளை பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்கள், நம்ம கை எம்டியாக இருக்கும் பொழுது எப்படி இருந்தது, இப்போது நம்ம மருதாணி அப்ளை பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணதுக்கப்புறம் நல்லா செவந்துடும் இல்லையா? அதுக்கப்புறம் இதை நம்ம பார்க்குறப்பெல்லாம் கண்டிப்பாக நமக்குள்ளே ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸ் க்ரியேட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்களேன். இங்கே பார்த்திங்கன்னா ஆல்ரெடி கிட்ஸ் நான் வச்சுருந்ததை கொஞ்சம் அழிச்சிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், டிசைனிங் இல்லைனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக நம்ம மருதாணி அப்ளை பண்ணணும், ஓகேங்களா? மாதத்துக்கு 2 டைம் கண்டிப்பாக நம்ம அப்ளை பண்ணணும். இதனால் பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்புக்கும் மைண்டுக்கும் ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் க்ரியேட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் இது மாதிரி பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு மேலே ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஒரு சூப்பரான விஷயம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்குள்ளேயே நீங்கள் நல்ல ஒரு டிஃப்ரென்ஸை ஃபீல் பண்ணுவீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இருக்கக்கூடிய மாடல் ட்ரெண்டிங் இதெல்லாம் யார் வச்சிட்ருக்கிறது அந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. எத்தனை காலம் எவ்வளோ மாடலிங் ட்ரெண்டிங் வந்தாலுமே நம்மளுடைய உடம்பு மைண்டு ஆரோக்கியத்தை தாண்டி தான் எல்லாமே, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் கூட எப்படி நம்ம ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் க்ரியேட் பண்ண முடியும், ஒரு ஆரோக்கியத்தை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம கையில் தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நினச்சா கண்டிப்பாக முடியாதது எதுவும் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், கிட்ஸுக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஃபேமிலியில் இருக்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மாதத்துக்கு 2 டைம் நாங்கள் இந்த மாதிரி கோனை அப்ளை பண்ணிவிடுவோம். செல்லம் இங்கே வாடி, உன்னுடைய மருதாணி காட்டுமா, கை காட்டு செல்லம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம வச்ச உடனே அழிச்சிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய கோன் இதுதான். மேக்ஸிமம் அந்த கலரிங் கோன்ஸ் யூஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதுவுமே கூட மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு ஹோம்மேடாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். கோன் எனக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக போட தெரியாது அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நம்ம ரிலாக்ஸ்டாக பொறுமையாக எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் மாதத்துக்கு 2 டைம் ரொட்டீனாக நம்ம போட்டுகிட்டே இருந்தோம், யூடியூப்ஸ் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்த்து கண்டிப்பாக பொறுமையாக போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளாலும் கண்டிப்பாக பர்ஃபெக்டான ஒரு கோன் டிசைன் போட முடியும். மெகந்தி டிசைன் நம்மளாலையும் போட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்பிக்கை வச்சு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் டிசைனிங் ரொம்ப முக்கியம் கிடையாது. நம்ம மருதாணியை பார்த்திங்கன்னா கைகள்லேயும் கால்களையும் அப்ளை பண்ணி ஹெல்த்தியான ஒரு லைஃப் லீவ் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்திங்கன்னா கால்கள்லேயும் போட்டிருக்கேன் நிறையா. பட் ஆனால் அதை நான் இங்கே பார்த்திங்கன்னா டிஸ்பிளே பண்ணலை. ஃப்ரெண்ட்ஸ், நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்திங்கன்னா மருதாணி போடுறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹீட்டை ரெடியூஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். பட் ஆனால் இது நான் போட ஆரம்பிச்சதுலேருந்து ரொம்பவே பாசிட்டிவிட்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பார்க்குறப்பெல்லாம் நீங்களும் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தண்ணியில் விட்டு நம்ம கையை பார்க்கும்பொழுது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்க்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி க்ரியேட் ஆகும், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. நீங்களும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது வேணுமா? இது இது
எது? ம்
அது இதா இருக்கு. கழுவுட்டா? ஆ, கழுவிக்கிட்டியா முன்னையே? அம்மா, நீ முன்னையே கழுவுல, நான் கழுவுறேன் இருமா. கழுவிட்டா?
சரி செல்லம், thanks D.
அம்மா, என் கை கழுவ முடியலையே. அம்மா, நீ யாரு சொல்றியா? யாரு?